உருகி உருகி கொண்டாடிக்கிட்டே இருக்கிறோம். பன்னெடுங்காலமாக ஆண்டாளை விகசித்து பாராட்டிக்கிட்டே இருக்கிறோம். அவள் கொடுத்த திருப்பாவையை புலகாங்கிதத்தோட பாடிக்கிட்டே இருக்கிறோம். ஆண்டாள் யார், ஆண்டாள் எப்படிப்பட்டவ தெரியுமா அப்படின்னு திருச்சி குணசீலம் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயிலோட பரம்பரை அர்ச்சகர் பிச்சுமணி பட்டாச்சாரியார் அண்ணா நமக்கு அழகாக சொல்லியிருந்தார். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸ்ரீமன் நாராயணன் தான் பரமபுருஷன். புருஷன் அப்படிங்கிற பதத்துக்கு வீரம், பராக்கிரமம், தேஜஸ், தயை அப்படின்னு பல குணங்களை உடையவன் அப்படின்னு தான் பெரியோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அவ்வளவு பெருமை மிகுந்த பரமபுருஷனையே தம் புருஷனாக அடைந்த ஆண்டாள் பக்தி மார்க்கத்துக்கு எல்லாம் ரோல் மாடல் அவ தான், உதாரண மனுஷி அவ தான், நமக்கெல்லாம் வழிகாட்டி அவ தான் அப்படின்னு கொண்டாடுறார் குணசீலம் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயிலோட பரம்பரை ட்ரஸ்டி பிச்சுமணி ஐயங்கார். பரமபுருஷனான எம்பெருமாளை போற்றி துதிக்கிறதன் மூலமா நாம் உய்ய முடியும்னு ஆழ்வார்கள் பக்தி மார்க்கத்தை நமக்கு காட்டினாங்க. திருக்கோயில்களில் அர்ச்சாரூபமாக எழுந்தருளி சேவை சாதிக்கிற பெருமாளுக்கு பலவிதமான உபச்சார கைங்கரியங்களை செய்யறதுனாலேயே நாம் இந்த பிறவியிலிருந்து விடுபட்டுடலாம் அப்படிங்கிறத உள்ளங்கை நெல்லிக்கனியா ஆழ்வார்கள் நமக்கு உணர்த்தி சென்றிருக்கிறார்கள். அப்படி மிக எளிமையான முறையில் பக்தி செய்ய சொல்லி கொடுத்த மகராசி தான் ஆண்டாள். அவளை தவிர வேற யார் இருக்க முடியும்? ஆகம விதிப்படி முறையா ஆராதிக்கப்படுற கோயில்களில் திவ்யமங்கள விக்கிரக சுரூபரா எழுந்தருளி அருள் புரிகிற எம்பெருமானுக்கு ஆகம முறைப்படியே ஆழ்வார்கள் காலத்துக்கு முன்னாடியிலிருந்தே கோயில்களில் வழிபாடுகள் நடைபெற்றுட்டு தான் இருந்துச்சு. ஒவ்வொரு ஆழ்வார்களும் அந்தந்த திவ்யதேச பெருமாளை பாடி பரவசம் அடைஞ்சிருப்பதிலிருந்தே நாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். தொன்று தொட்டு நடந்துட்டு இருக்கிற இந்த வழிபாடுகளுக்கு அந்த காலத்தில் இருக்கிற மன்னர் பெருமக்களும் சரி வேண்டியதை தாராளமாக செஞ்சு கொடுத்தாங்க. கோயில்களை கலை கோயில்களாக மட்டுமின்றி சமுதாய ஒற்றுமை சார்ந்த ஒரு கூடமாகவும் நிர்மாணித்தார்கள் மன்னர்கள். எம்பெருமாளை ஆராதிக்கிற அர்ச்சகரிலிருந்து சந்நிதி கைங்கரியம் செய்கிறவங்க, மடப்பள்ளியில் அமுது படைக்கிறவங்க, மாலை கட்டி நாகசுரம் இசைப்பவங்க, பேரி வாத்தியம், எக்காலம், சின்னம் முதலான இசைக்கருவிகளை இசைக்கிறவங்க, வஸ்திர சோதனை செய்பவங்க, தீப்பந்தம் ஏந்திரவங்கன்னு பலதரப்பட்ட மக்களும் சேவை செய்கிற அதே நிலையில பெண்களுக்கும் அங்கீகாரம் அளிக்கப்பட்டிருந்தது. எம்பெருமாள் திருவீதி உலா வருகிற சமயத்தில் ஏகாந்த மண்டபத்துக்கு வந்து சேரும்போது கும்பதீபம் ஏற்றி உபச்சாரம் செய்யறது ஆகம முறையில் ஒன்று. இதை நடனமாடியபடி எம்பெருமாளை சுற்றி வலம் வந்து அவருடைய கைங்கரியத்துக்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்ட பெண்ணானவள் ஆசனத்தில் வைக்க அதற்கு சிறப்பு ஆராதனைகள் செஞ்சு அதை அர்ச்சகர் எம்பெருமாளுக்கு காட்டி ஆராதனை செய்வார். இதையே திருவந்தி காப்பு அப்படின்னு சொல்கிறோம். இவை பல ஆலயங்களில் பன்னெடுங்காலமாக கொண்டாடப்பட்டுக்கிட்டே வருது, பூஜிக்கப்பட்டுக்கிட்டே வருது.
பின்னர் வந்திருந்த காலங்களில் பல இடர்பாடுகளால் இந்த முறை நசிஞ்சு போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த கைங்கரியங்களை செய்கிறவங்க அவரவருக்கு உரிய பாரம்பரிய முறைப்படி எந்த விதமான ஏற்ற தாழ்வுகளும் பார்க்காம எல்லாரும் பெருமாளுக்கு செய்கிற தொண்டாக தங்களுக்கு கிடைச்ச பெரும் பாக்கியமாக செஞ்சுட்டு வந்தாங்க. இப்பேற்பட்ட உன்னதமான பாகுபாடற்ற சமூக அமைப்பு நிலவிய அந்த காலகட்டத்தில் தான் வில்லியாண்ட பகுதியான ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ வடபத்ரசாயி சந்நிதியில் புஷ்ப கைங்கரியம் செய்கிற அந்தணர் விஷ்ணு சித்தரோட மகளாக பூமி பிராட்டியோட பூமாதேவியோட அம்சமாகவே தோன்றினாள் ஆண்டாள். பூமாதேவி அவள், மகாலட்சுமி அவள். ஆனாலும் எளிய குடும்பத்தில் அவதரித்து பக்திக்கும் பக்தி செய்கிற மக்களுக்கும் நம்பிக்கையை வலியுறுத்தினா ஆண்டாள். அனுதினமும் ஸ்ரீ வடபத்ரசாயி பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம் செஞ்சுக்கிட்டு பெருமாளை பற்றின பாசுரங்களை பாடுறதையே தன் வாழ்க்கையா தவமாக செஞ்ச பெரியாழ்வாரோட பெண் பிள்ளையான ஆண்டாளை பற்றி தனியே வேற சொல்லணுமா என்ன? கண்ணனிடத்துல அதிக ஈடுபாடு கொண்டவளா தான் இருந்த ஸ்ரீவில்லிபுத்துறையே ஆயர்பாடியா பாவிச்சு அனுபவித்த அமுதம் திருப்பாவையா நாச்சியார் திருமொழியா தமிழ் செய்த புண்ணியமா நமக்கு கிடைச்சிருக்கு. பாவை நோம்புக்காக வழிமுறைகளை கூறுறதா இருக்கட்டும், ஆழிமழை கண்ணான்ற பாசுரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ள அறிவியல் பூர்வமான ஆழியில் புக்கு முகந்து கொழு ஆத்தேரி என்கிற வரிகளில் உள்ள அறிவியல் உண்மையா இருக்கட்டும், அந்த காலத்தில் பசுக்களை வளர்க்கிற முறையை விளக்கிற சிறு வீடு மேய்தல், கன்றை நினைத்து பசு இறங்கி பால் சோறுதல் முதலான கண் முன்னே தோன்றுகிற நடைமுறை காட்சிகளாக இருக்கட்டும், ஆனைச்சாத்தான் பறவைகள், கருட பட்சிகள், மாதவி பந்தல் மேல் கூவும் குயிலினங்கள்னு நாம் இன்னைக்கும் தேடி அனுபவிக்கிற பறவை ஒலிகளுடைய நிஜ சொரூபங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் மேல நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படிங்கிற அந்த உன்னதமான வைணவத்தோட கருத்தை ஆணித்தரமாக சொன்னதோட அவனையன்றி வேறொருத்தரை வரியேன் நினைக்கேன் அப்படின்னு சொல்லி திட சிந்தனையோட அவனையே மணாளனா அடைந்த ஆண்டாள் உண்மையில மானிட இனத்தை உய்விக்க வந்த அன்னைன்னு தான் சொல்லணும். ஆண்டாளோட திருவடிகளை சரணடைகிறது ஒன்று தான் நமது பிறவியை நாம் கடக்கிறதுக்கு உண்டான வழி. இதை பெரியவாச்சான் பிள்ளை முதலான மகான்கள் பலரும் நமக்கு உணர்த்தி சொல்லியிருக்காங்க. மதுரையை ஆட்சி செய்த சோழ மன்னனுக்கு பரம்பொருள் யார் அப்படிங்கிறத ஒரு சந்தேகம். சபையை கூட்டினார், அறிஞர் பெருமக்களை அழைச்சார், விவரம் கேட்டார். பல தத்துவார்த்தங்களையும் அந்த காலத்தில் ஆன்ம ஞானம் நிறைந்தவர்கள் நிறைந்த சபையில் விஷ்ணு சித்தர் எம்பெருமாளும் ஆஞ்ஞைப்படி நாராயணனே பரம்பொருள் அப்படின்னு உணர்த்தினார். பொற்குழி தானாக வந்து விழுந்ததுன்னு சொல்லுது சரித்திரம். அதைத் தொடர்ந்து பெரியாழ்வார பட்டத்து யானை மேல அமர்த்தி ஊர்வலம் வரும்போது பெருமாளே வானத்திலேருந்து வந்து கருடாரூபரா காட்சி அளிச்சார். அவருக்கு கண்பட்டுட குடுமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு எம்பெருமாளுக்கு பல்லாண்டு பாடி கூப்பிட்டார்.
அப்படி ஒரு காப்பு. ஆண்டாளுக்கு தந்தையா இருந்தாலும் இப்படியான பக்தி ஒழுக்கத்தினாலையும் நெறியாலையும் தவத்தாலையும் பெரியாழ்வார் அப்படின்னு அதனால தானே கொண்டாடப்படுறார். ஸ்ரீரங்க ரங்கநாதர் சன்னதியில நடைபெறுகிற கற்பூரப்படி ஏற்ற சேர்வை சற்று நேரம் ஆயிடுச்சாம், கிடைக்கல அப்படின்னு ஒரு வருஷம் முழுவதும் தங்கி இருந்து அரங்கனுக்கு சேவை செஞ்சு அடுத்த வருடத்துல உற்சவத்தின் போது அந்த சேவையை தரிசித்த மன்னனோட கதையெல்லாம் நாம படிச்சிருக்கிறோம். அந்த கால சோழ மன்னர்களுடைய ஆட்சி காலத்துல இந்த உன்னதமான திராவிட வேதமானது பரவி செழித்து வளர்ந்ததுன்னு தான் நம்ம பார்க்க வேணும். நம்ம இந்திய தேசத்தை எடுத்துக்கிட்டா இந்த தமிழகத்தை போல மிகச்சிறந்த ஆகம முறையில வழிபாடுகளோ ராமானுஜர் அவர்களால் நெறிப்படுத்தப்பட்ட நடைமுறைகளோ வேறு எந்த தேசத்திலேயோ பகுதியிலோ இல்லைன்னு உறுதியாக சொல்ல முடியும். அந்த வகையில் மிகவும் உன்னதமான இந்த வழிபாட்டு முறைகளும் அந்தந்த கோயில்களுக்கே உண்டான நடைமுறை பழக்க வழக்கங்களும் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. வேதம் அனைத்துக்கும் வித்து. கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு என்ற கூற்றின்படி ஆண்டாள் அருளிய தமிழ் வேதத்தை பற்றி அறியாதவர்கள் பேசுவதை நாம் செவிமடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம் முன்னோர் வகுத்த வழியில் நடந்து நாமும் நம் சந்ததியினரும் அமைதியும் செழுமையும் வளமையும் பெறணும்னா ஆண்டாளோட திருவடிகளை பற்றி கொண்டு ஆச்சாரியர்களின் உபதேசங்களை கடைபிடிச்சு பெருமாளுடைய திருவடியை பணிவோம். பூமி பிராட்டியான ஆண்டாளை நமஸ்கரிப்போம், அவளை போற்றுவோம், அவளின் வழியிலே பகவானிடம் உண்மையான பக்தி செலுத்துவோம் அப்படிங்கிறார் திருச்சி குணசீலம் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயிலின் பிச்சுமணி ஐயங்கார்.